எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு முழங்கால் மூட்டு மாத்திரை ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்களா, இல்ல முழங்கால வேற எதுவும் ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்களா? உங்களோட ரிப்போர்ட்டை எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன். ஒரு தடவை நேர்ல கூட வந்து பாருங்க, அதுக்கடுத்து முடிவு பண்ணுங்க ஆபரேஷன் பண்ணுவோமா வேணாமான்னு. முடிந்த அளவு ஆபரேஷனை தவிர்க்க ட்ரை பண்ணுவோம். Thank you. Hi, நான் Dr Jeyachandran, Sun Hospital, Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற கண்டிஷன் முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அவசியமா இல்லையா? பொதுவா முழங்கால்ல தேய்மானம் ஆச்சுன்னா முழங்கால் மூட்டு மாற்று ஆபரேஷன் பண்றதுங்கிறது நம்ம ஊர்ல இப்ப காமனா நடக்கிற விஷயம். ஏன் நம்மளோட முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம்ல கூட முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை இலவசமா பண்ணி கொடுக்குறாங்க. ஓகே, பட் அது எந்த வயசுல பண்ணணும்? எழுபது வயசுக்கு மேலதான் பண்ணணும். அதுக்கு முன்னாடி முடிந்த அளவு தவிர்க்க பார்க்கணும். இப்பெல்லாம் நாற்பது வயசு ஐம்பது வயசுலயே வந்து முழங்கால் மூட்டு மாற்று ஆபரேஷன்ன்றது சாதாரண ஒரு விஷயமா மாறிக்கிட்டு இருக்கு. அப்படி பண்றதை முடிந்த அளவு தவிர்க்க பார்க்கணும். சரி, இப்ப முழங்கால் தேய்மானம் ஆயிடுச்சு, நான் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தேன், ரெண்டு காலம் வந்து உரசுற அளவு வந்துருச்சு, இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னா உங்க ரிப்போர்ட்டை, அதாவது உங்க எக்ஸ்ரேயை நம்ம Sun Hospital வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன் ஆபரேஷன் பண்ணுவோமா வேணாமான்ட்டு. உங்களுக்கு கால் லேசா வளைஞ்சிருந்தாலும் சரி, நம்ம ஆபரேஷன் பண்றதை தள்ளி போடலாம், இல்ல தவிர்க்கலாம், ரெண்டுல எதுனாலும் ட்ரை பண்ணலாம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த வீடியோ. பேஷண்டோட பேரு சத்யா, வயசு ஐம்பத்தி ஏழு, மதுரை தான் அவங்க. சிவியரான முழங்கால் வலியோட நடக்கவே கஷ்டப்பட்டு தான் இங்க வந்தாங்க. கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸ், பதினான்கு வருடமாக அவங்களுக்கு அதிகமான முழங்கால் வலி இருந்திருக்கு. தாங்கி தாங்கி தான் நடக்கிறாங்க. படிக்கட்டு ஏறி இறங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. இறங்கும் பொழுது நின்னு நின்னு தான் இறங்கி இருக்காங்க. ரொம்பவே பெயின் இருந்திருக்கு. சோ முழங்கால் வலி, கால் லேசா வளைய ஆரம்பிச்சிருச்சு. அப்ப என்ன ஆயிடுச்சு, அடுத்து முதுகு வலியும் வர ஆரம்பிச்சிருச்சு, ஸ்பைன்லயும் ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிருச்சு. முழங்கால்ல வீக்கம், இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறது, குதிங்கால் வலி, பாதத்துல வந்து லேசா வந்து வீக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு, பாதமும் லைட்டா வளைய ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளவு ப்ராப்ளமோட நிறைய ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அலோபதி, ஆயுர்வேதிக் எல்லாமே எடுத்திருக்காங்க. நிறைய இடங்கள்ல அவங்களுக்கு ஆபரேஷன் தான் சஜஸ்ட் பண்ணிருக்காங்க. பட் அவங்க ஆபரேஷன் இந்த வயசுல பண்ண வேணாம்ன்றதுக்காக தான் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. வந்து பத்து நாள்ல நல்லாவே சரியாயிட்டாங்க. அவங்க நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முழங்கால் வந்து நல்லாவே வந்து நேராக ஆரம்பிச்சிருச்சு. அது எப்படி எதுவுமே மருந்து மாத்திரைகள்லாம் கொடுக்காம எப்படி நேராகும்னா, இங்க நாங்க அவ்வளவு ட்ரீட்மெண்ட் புரோட்டோகால்ஸ் வச்சிருக்கோம். முழங்கால் வளையுது, வலி அதிகமா இருக்கு, முழங்கால வீக்கம் இருக்குன்னா முடிந்த அளவு மருந்து மாத்திரைகள் இல்லாம அட்வான்ஸ்டு physiotherapy ட்ரீட்மெண்ட்ஸ் மூலமா, மிஷின்ஸ் மூலமாவும் கொடுப்போம். கையிலையும் hands on techniques, Mulligan techniques, இது மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்து இந்த பிரச்சனையை கம்ப்ளீட்டாவே சரி பண்றதுக்கு நாங்க ஹெல்ப் பண்றோம். Thank you.
நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். எனக்கு டூ தௌசண்ட் லெவன்ல பாத்ரூம்ல கீழே விழுந்துட்டேன். அதனால ஹேர்லைன் கிராக் வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ்ல ஆயிடுச்சுன்னு சொல்லி எம்ஆர்ஐல சொன்னாங்க. அதுல இருந்து எனக்கு பேக் பெயின் பெல்ட் போட்டிருந்தேன். பேக்ல வந்து ஒரு ஒன் இயரா பெல்ட் போட்டிருந்தேன். கொஞ்சம் க்யூர் ஆயிடுச்சு. பேக் பெயின் கொஞ்சம் சிவியர் சிவியர்னஸ் குறைஞ்சிருச்சு. ஆனா knee pain மட்டும் கொஞ்சம் இருந்துகிட்டே இருந்தது. ஆனாலும் நடையில வந்து மாற்றமே இல்லை. நல்லா நடந்துட்டு இருந்தேன். எங்கனாலும் ஃப்ரீயா வெளியில நீக்கா போட்டு எங்கனாலும் வெளியில ரொம்ப தூரம்னாலும் போயிட்டு வந்துடுவேன். ஸ்டெப்ஸ்லயும் ஈஸியா இறங்கிட்டு இருந்தேன். அது ஒன்றும் எனக்கு கஷ்டம் இல்லாம இருந்தது. ஆனாலும் நான் ஃபர்தரா இது வந்து மேலும் மோசமாக கூடாதுன்னுட்டு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே தான் இருந்தேன்.
எடுத்தேன். அதுக்கு இப்போ லாஸ்ட் இயர் தான் எடுத்தேன். ஆயுர்வேதா, சித்தா, ஹோமியோபதி எல்லாமே எடுத்தேன். அலோபதி எடுத்தேன். அலோபதியில பார்க்கும்போது எனக்கு இது இது ஆப்ரேஷன் பண்ணவே வேண்டாம், பண்ணணுமா இல்லைன்னு நானே கேட்டேன். அது பண்ணக்கூடிய ஏஜ் இல்லை, செவன்டி இயர்ஸ் ஆனாதான் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால அவங்களுக்கு அந்த எக்ஸ்ரே மட்டும் எடுத்து பார்த்துட்டு அவ்வளோ சீரியஸ்னஸ்லாம் ரொம்ப இல்லை, நீங்க இந்த மெடிசன் மட்டும் சாப்பிட்டு எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸசைஸ் நீ கடியில டவல் வச்சு ப்ரெஸ் பண்றது நீங்க ஒரு நேரத்துக்கு கால் மணி நேரம் அப்படியே ஃபோர் டைம்ஸ் செய்யுங்க, அதே ஒன் ஹவர் வந்துடும், அதே பெஸ்ட் எக்ஸசைஸ் நீங்க இது பண்ணாலே சரியாயிரும்னு சொன்னாங்க. அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப வருஷமா எல்லா எக்ஸசைஸுமே பண்ணிட்டே தான் இருந்தேன். ஆனா லாஸ்ட் ஒன் இயரா எனக்கு ஜான்வரில இருந்து கொஞ்சம் மோசமாயிடுச்சு, ஏன்னு தெரியல. ஆனா ஹோமியோபதி நல்லா கியூர் ஆகிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் நான் physiotherapy எனக்கு பண்ணணும்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா எந்த இடத்துல இருக்குது இதெல்லாம் எதுவுமே தெரியல எனக்கு. அதனால நான் யூடியூப்ல நான் இப்ப எப்பவுமே நீ பெயினை பற்றி தான் சர்ச் பண்ணிட்டே இருப்பேன், ஏதாவது பண்ணிட்டே இருப்பேன். அப்ப எனக்கு Sun Physiotherapy எனக்கு தெரிய வந்தது. அப்ப சார் எல்லாமே அவங்க பேட்டி கொடுக்குறது, இது வரைக்கும் வந்து பேஷண்ட் ரெக்கவர் ஆகி வர்றது எல்லாமே எல்லாமே ரிவ்யூ வந்து நல்ல ரிவ்யூ ரிவ்யூவா இருந்ததுனால சரி இங்க வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஹோப்ல நான் இங்க வந்தேன். அதே மாதிரி சார் எனக்கு கொஞ்சம் நல்லாவே இது பண்ணிட்டாங்க. ரொம்ப மோசமான கண்டிஷன்ல தான் வந்து இப்ப பிசிக் எல்லாமே மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லா மேமுமே நல்லா சின்சியரா பாக்குறாங்க. சார் டூ டைம்ஸ் வந்து ரவுண்ட்ஸ் வந்து எல்லாமே அக்கறையா எல்லாமே கேட்பாங்க, என்ன செய்யுது அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லி பிசியோ மேம்கிட்ட சஜஷன் சொல்லுவாங்க. அதை பிசியோ மேம்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அதுல ஸ்பெசிஃபிக்கா நான் பிசியோ மேம் தான் சொல்லணும்னா வந்து பேசி சார் ரொம்ப நல்லா பண்ணாரு. அதோட பிசியோ மேம் வந்து இந்து மேம், அபி மேம், ராஜா சார் இவங்கெல்லாம் வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ராஜா சார் கொடுக்குற போது மூலிகை ட்ரீட்மெண்ட், எம்எஃப்ஆர் ட்ரீட்மெண்ட்லாம் எங்க அபி மேமும் இந்து மேமும் கொடுத்தாங்க. அதுல எனக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் நிறைய கிடைச்சது. அது அது எம்எஃப்ஆர் கொடுத்தவொடனே என்னை நடக்க வைப்பாங்க. ஃபர்ஸ்ட் நான் வந்து அட்மிட் ஆகும்போது வந்து ஒரு வாக்கிங் போக சொன்னாங்க. அது வந்து ரொம்ப மோசமான கண்டிஷன்ல தான் நடந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு தேர்ட் டேல இருந்து எனக்கு எம்எஃப்ஆர் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சு எனக்கு ஒரு வாக்கிங் போக சொன்னாங்க. அதுல கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. திரும்ப கண்டினியூஸா டெய்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. டெய்லி ஒரு வீடியோ எடுத்தாங்க. அதுல நானே பார்த்தேன், எனக்கு ஆச்சரியம் இருந்தது, நம்மளா இவ்வளவு கியூர் ஆகிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாருமே சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து நீங்க ஆப்ரேஷன் பண்ணுங்க, இல்லைன்னா ஆப்ரேஷன் பண்றதுக்கு கூட ஒரு கெப்பாசிட்டி இல்லாத ஒரு பர்சனா மாறிடுவான் சத்யா அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பயம் இருந்தது. அதனாலதான் லாஸ்ட் ஆப்ஷனா வந்து ஆப்ரேஷன் வச்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி இவங்ககிட்ட வந்துட்டு இவங்க இவங்க முடியலன்னு சொன்னாங்கன்னா வேணா இது பண்ணிக்கோங்க. அப்பதான் எனக்கு தெரிஞ்சது. நான் இவங்ககிட்ட சொல்லிட்டு தான் நான் வந்தேன். ஏன்னா STROKE பேஷண்ட்டே வந்து சார் நல்லா கியூர் பண்ணுவாரு, நான் அதுல வந்து ரொம்ப சாதாரணம் தான், எனக்கு நிச்சயம் கியூர் பண்ணிடுவாருன்னு சொல்லி தான் கொடுத்தேன். என் ஹஸ்பண்டுக்கு சுத்தமா தெரியவே இல்லை, இந்த சார் தெரியவே இல்லை. நான் இங்க வந்துதான் இருந்தேன், நான் இதுவரையும் நான் யூடியூப்ல பார்த்ததே இல்லையே அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நீ கரெக்டா சூஸ் பண்ணிருக்க அப்படின்னு தான் சொன்னாங்க என் ஹஸ்பண்ட். அதனால எனக்கு அந்த நான் ஹோப்ல வந்தேன். அதே ஹோப் இது சாட்டிஸ்ஃபேக்ஷன்ல தான் நான் இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகி போறேன். டென் டேஸ் எனக்கு நல்லா நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. ரொம்ப ரிஸ்கான கேஸ்னா இவங்க மூணு பேர்த்த கொடுத்தா நல்லா சக்சஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி நீங்க யாருனாலும் ரொம்ப முடியலன்னா யாருமே ஆப்ரேஷன் தயவு செய்து போயிடாதீங்க. ஏன்னா சார் ஜேசி சார் சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி டென் இயர்ஸ் தான் வந்து அது நல்லா இருக்கும், அப்புறம் திரும்ப பண்ணணும்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு உடம்பு வந்து ஒத்துழைக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவங்க வந்தீங்கன்னா இவங்க நல்லா கியூர் பண்ணிடுவாங்க. நம்ம எதுக்கு வேஸ்டா காசையும் செலவழிச்சு உடம்பையும் கஷ்டப்படுத்திட்டு. இவங்க சார் வந்து ரொம்ப பெயின்லெஸ் ட்ரீட்மெண்ட்டா தான் கொடுக்குறாங்க, ஆனா சக்சஸா கொண்டு போறாங்க. அது அது வந்து ஆப்ரேஷன் தான் பெட்டரா இருக்கு, நல்லா இருக்கு, பெஸ்ட் ட்ரீட்மெண்டா இருக்கு. அதனால தயவுசெய்து எல்லாருமே இங்க வந்து பாருங்க. நான் எல்லா இடத்துலயும் வந்து இந்த திருப்பூர்ல கூட physiotherapy அதெல்லாம் இருந்தது எனக்கு. அப்ப கூட அவங்க ரோபோட்டிக் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுப்பாங்க, ரோபோட்டிக் சர்ஜரி எல்லாம் பண்ணுவாங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா சன் physiotherapy யில சார் வந்து அந்த ரோபோட்டிக் சர்ஜரி கூட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அதுவும் physiotherapy தான், இதுவும் physiotherapy தான். ஆனா வந்து சார் வந்து இந்த physiotherapy யில ஒத்துக்கவே இல்லை. சார் தயவு செய்து நீங்க பண்ணாதீங்க, உங்களுக்கு ஃபிஃப்டி செவன் தான் ஆகுது, செவன்டி இயர்ஸ் நான் பண்ணணும், அதுக்கிடையே நீங்க பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி சின்சியரா சொல்லிட்டாங்க, ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. அதனாலதான் சரி நமக்கு நம்மளும் ஆப்ரேஷன் விரும்பாம தான் இங்க வந்தோம், சார் நல்லா குணப்படுத்திடுவாருன்னு சொல்லிதான் ஃபர்ஸ்ட் டே என்ட்ராங்க. ஓபி மூணு நாள் வந்துட்டு அதுக்கப்புறம் இனிமேலாம் அட்மிட் ஆகிக்கணும்னு சொன்னாங்க. இப்போ டென் டேஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு தேர்ட்டின் டேஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுல முக்கால்வாசி நல்லா நார்மல் ஆயிட்டேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான்ப்பா இருக்கு. அதை நீங்க வந்து ஒரு ஃபோர் டேஸ் ஓபியா வந்தீங்கன்னா, ஃபோர் சிட்டிங் வந்தீங்கன்னா போதும்னு சொல்லி சார் சொன்னாங்க. அதுல ஷேரா வருவேன், வீக்லி ஒன்ஸ் வருவேன், வந்து என் ட்ரீட்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணி நான் நல்லா கியூர் ஆயிடுவேன். நான் இப்போ வந்து ஸ்டெப்ஸ்ல இறங்கி தான் வந்தேன். இப்போ ஏறும்போது கூட ஓரளவு கண்டினியூஸா ஏறிடுவேன். ஆனா இறங்கும் போது நின்று நின்று தான் வருவேன். ஆனா இன்னைக்கு சார் கிட்ட வரும்போது கண்டினியூஸா இறங்கி வந்துட்டேன். எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. நான் கண்டினியூஸா இறங்கி வந்து ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. நான் இது மாதிரி நல்லா நடப்பேன், கிரவுண்ட் லெவல்ல நல்லா நடப்பேன். ஆனா படியில ஸ்டெப்ஸ்ல ஏறும்போது ரொம்ப கஷ்டப்படுவேன். ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி கூட நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருப்பேன். நான் ஸ்டெப்ஸ்ல ஏறிடுவேன், ஆனா இறங்கும் போது அப்பதான் அந்த வெயிட்னாலதான்ப்பா அப்படி இருக்குன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன் ஏற முடியல, இறங்க முடியலன்னு எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணும்போது அப்படி சொல்லுவாங்க. அது வெயிட்டை ஃபுல்லா தாங்கிட்டு இறங்குறதுனால தான் அப்படி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நான் ஃபைவ் இயர்ஸ் கழிச்சுதான் நான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து படியில கண்டினியூஸா இறங்கி வந்திருக்கேன் நான். அது எனக்கு ரொம்ப ரொம்ப இதா இருக்கு, ஹாப்பியா இருக்கு எனக்கு. Thank you Jesi sir.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்கம்மா. தேங்க்யூம்மா.